வணக்கம் நேயர்களே, Lifestyle Tamil யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள நாம போறதுக்கு முன்னாடி இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணா நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம்.
இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசினுடைய ஒரு புதிய ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பெரும்பாலும் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு உதவக்கூடிய வகையிலான தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ரூபாய் 4000 மதிப்பிலான ஊட்டச்சத்து பெட்டக திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கக்கூடிய வகையில் தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 4000 மதிப்பிலான இரும்புச்சத்து டானிக்கு, அதோட ஊட்டச்சத்து பொருள்கள்லாம் அடங்கிய 2 பெட்டகங்கள் வழங்கப்படும் அப்படின்னு கடந்த 2018-19 ஆண்டினுடைய தமிழக பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ அந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகையை போக்குறதுக்கும் அதே மாதிரி பிறக்கக்கூடிய குழந்தைங்களுடைய எடை அளவை உயர்த்துறதுக்கும் இந்த திட்டம் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா 1001.33 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கு. அதுபடி பார்த்தீங்கன்னா 3வது மாதம் 5வது மாசத்துல இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு 2 பெட்டகங்கள் வழங்கப்படும். இது மூலமா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள 6 லட்சம் பேர் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த பெட்டகத்துல பார்த்தீங்கன்னா ப்ரோ பிஎல்னு சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து மாவு 1 கிலோவும், 200 மில்லி இரும்பு சத்து டானிக் பாட்டிலும், 1 கிலோ பேரிச்சம்பழம், 1 கிலோ ஆவின் நெய், அதோட அல்பன்டெசல் குடல் புழு நீக்க மாத்திரைகள், அதே மாதிரி ஒரு கோப்பை ஒன்று, அதோட ஒரு துண்டு, அதோட பொருள்கள் வைக்கக்கூடிய பையை, இதெல்லாம் சேர்த்து 8 பொருள்கள் அடங்கிய அந்த பெட்டகம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இது மூலமா பாத்தீங்கன்னா மகப்பேறின் போது அந்த ஊட்டச்சத்து குறைபாட்டினால நிகழக்கூடிய இறப்புகளை தவிர்க்க முடியும். அதோட தமிழக அரசு கொடுக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்து மாவு மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த இந்த டானிக் எல்லாம் கர்ப்பிணிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் அப்படின்னு மகப்பேறியல் மருத்துவ இயக்குனர் டாக்டர் சோபா அவர்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் எல்லா கர்ப்பிணிகளுக்கும் கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பல பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.